ஒரு கப் ரவை இருக்கா? அப்போ இந்த ரெண்டு விதமான ஸ்நாக்ஸையும் டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க. ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இந்த டிஷ் வந்து செய்யணும். எல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து முத்து முத்தாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ அந்த ரவையில் இருந்து நான் பாதி 2 போர்ஷனாக பிரிச்சுக்கிறேன். 2 டிஷ் செய்ய போகிறதுனால 2 போர்ஷனாக பிரிச்சுக்கிறேன். ரவை முழுமையாக ஆறிடக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அந்த கப்புக்கு 1/4 கப்பு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை நார்மல் சர்க்கரை எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ரவை வந்து கொஞ்சம் வந்து லூஸ் ஆகும். அப்படி ஆச்சுன்னா அகெயின் வந்து 1 மினிட்க்கு வந்து லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து கலந்து விட்டோன்னா திருப்பி வந்து ரவை வந்து நல்லா கெட்டியாகிடும். இப்போ வந்து இதை வந்து இப்படி பிடிச்சி பார்த்தா உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்து, எல்லாரும் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்கும், நான் டிசைனுக்காக எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து தட்டையாக கூட தட்டிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு அழகான ஒரு டிசைன் வரும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து செஞ்சுக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் சூடானனும் அகெயின் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரையும் நம்ம வந்து இதை வந்து திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சுவையான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிரும். ரவையும் சர்க்கரையும் இருந்தால் போதுங்க. ஈவினிங் சட்டுன்னு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஸ்வீட் செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். அடுத்து ஒரு ஹெல்த்தியான இடியாப்ப ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரவையை வச்சு இடியாப்பமா வாங்க எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அந்த மாவில் பாதி எடுத்து வச்சோம்ல, அதை வந்து ஒரு இடியாப்ப புளிகிற அந்த அச்சில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எதில் புளிகிறோமோ அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு புளிகிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டம் இருக்காது, ஈஸியாக புளிஞ்சிடலாம். சப்போஸ் கொஞ்சம் இருகலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாவில் லைட்டாக தண்ணி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் புளிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பூ போல் இடியாப்பம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதை வந்து நம்ம எப்பவும் போல் வேக வச்சு எடுத்தோன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக பச்சரிசியில் செய்கிற இடியாப்பம் மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வறுத்த ரவையாக இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடியாப்பம் செஞ்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிருதுவாக வரும். இல்லை வறுக்காத ரவைனா உடனே வந்து நம்ம செஞ்சிடலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நாட்டு சர்க்கரை இல்லை நார்மல் சர்க்கரை வச்சும் சாப்பிட்லாம். இல்லைனா தேங்காய் பால் எடுத்து கூட சாப்பிட்லாம். இல்லைனா குருமாக்கு கூட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை.